Hi friends, welcome to Unmaiyum Poimaiyum. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து அதோட உண்மைத்தன்மையும் பொய்த்தன்மையும் சாதகங்களையும் பாதகங்களையும் அந்த விஷயத்தை எப்படி நடைமுறைப்படுத்திருக்கிறாங்கிற உண்மையையும் நம்ம உங்க முன்னால வைக்க போறோம். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய்வதற்காக எடுத்துக்கொண்ட அந்த விஷயம்தான் சார். அதாவது என்னடா வாத்தியார்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. சாருங்கிறது special intensive revision of electoral rolls அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பீகார் மாநிலத்துல இப்போ அக்டோபர் அல்லது நவம்பர்ல சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அதற்காக வாக்காளர் பட்டியல் தயார் பண்ற அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்ற சிறப்பு சீராய்வு அந்த ரோல்ஸ் தயார் பண்றதுலதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இது என்ன சார்? சாருங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம எலெக்ஷன் கமிஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம நாட்டுல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையை நாம எடுத்துக்கிட்டாலும் அதை ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்பு சட்டத்திலே அதை பத்தி சொல்லியிருந்தா அரசியலமைப்பு சட்டப்படி அமைக்கப்பட்ட ஒரு பாடி, அதாவது ஒரு நிறுவனம், அல்லது ஸ்டாட்யூட்டரி பாடி, அல்லது சட்டப்படி அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம்னு சொல்லலாம். இந்த எலெக்ஷன் கமிஷன்ன்றது கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல உள்ள முன்னூத்தி இருபத்தி நாலாவது சரத்துல பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற எலெக்ஷன் கமிஷன் மாநிலங்களவை தேர்தல், மக்களவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல், சட்ட மேல் சபைன்னு சொல்லுவாங்க எம்எல்சி, அது இந்தியாவில் இல்லை, அது குறித்த தேர்தல், பிரசிடென்ட் தேர்தல், வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரம் பெற்றது. இதற்கான ஓட்டர் லிஸ்ட் சொல்லுவோம் இல்லையா, வாக்காளர் பட்டியலையும் தயார்படுத்துகின்ற அந்த பொறுப்பும் உரிமையும் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் முன்னூத்தி இருபத்தி நாலாவது சரத்து, அதாவது ஆர்டிக்கல் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அடிப்படையா வச்சு தான் இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை தயார் பண்றதுக்கு முன்னாடி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரிவிஷன் மூலமா, அதாவது தீவிரமா கண்காணிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கடைசி வாக்காளர் பட்டியல் தயார் பண்றது. இதுக்கு முன்னாடி எப்படின்னா, நீங்க போய் சப்மிட் பண்ணீங்கன்னா, நீங்க போய் ஒரு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி உங்கள் பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். இப்போ அது இல்லாம கொடுக்கப்பட்டிருக்க வாக்காளர் பட்டியல் வாக்காளர்களும் சரியானவர்களா என்று சரிபார்க்கும் முயற்சியிலையும் இந்த இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இறங்கி இருக்கு. இதற்கு முன்னால உள்ள ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல இரண்டாயிரத்தி மூணுல நடந்துச்சு. அதாவது இருபத்தி ரெண்டு வருஷமா எந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கப்படல. அப்பொழுது சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அப்பதான் கம்ப்யூட்டரைஸ் ஆனதுனால கொடுக்கப்பட்டிருக்கலாம் சரியான்னு செக் பண்றதுக்காக அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்தது, அதுதான் அதோட ஒரே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இதற்கு முன்னாடி உள்ள ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி மூணு ஆண்டுல நடந்துச்சு. அதை விட்டதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்பதான் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட முறை மூலமா வாக்காளர் எல்லாரும் சரியாக இருந்தவர்களும் சரியாக இருக்கிறாங்களா, பின்னால் இருக்க இப்பொழுது சேர்க்கப்பட்டவர்களும் சரியாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க என்று எலெக்ஷன் கமிஷன் ஒரு சரிபார்த்தல் செய்யுது. இது எப்படி அவங்க நடைமுறைப்படுத்துறாங்கன்னா, ஒவ்வொரு வீடா சென்று ஒரு ஃபார்ம் கொடுத்து அதை ஃபில் பண்ணி வாங்கி அதன் மூலமா வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறாங்க. இப்படி சேர்ப்பதற்காக பிஎல்ஓஸ் சொல்றாங்க. அப்படி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேரை அவங்க ஸ்பெஷலா பணியமர்த்தி அவர்கள் ஒவ்வொரு வீடா சென்று வாக்காளர் பட்டியல் கொடுத்து அதை அவர் ஃபில் பண்ணி வாங்கி அதை மூலமா புதுசா ஒரு எலக்டோரல் டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் தயார் பண்ண, அதாவது ஒரு ஒரு முன்மாதிரி முன்மா முன்மாதிரின்னு சொல்றத விட ஒரு தற்காலிகமான ஒரு எலக்டோரல் ரோல், ஒரு வாக்காளர் பட்டியல் தயார் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய பூத் ஏஜென்ட்களை அனுப்பி உதவி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சரத்தும் இதுல இருக்கு. முதல் பிரச்சனையில் எங்க எழுதுனா, பீகார் போன்ற ஒரு மிகப்பெரிய மாநிலம், அதாவது இந்தியாவோட இரண்டாவது மிக ஜனத்தொகையில வந்து இரண்டாவது மிக பெரிய மாநிலம் கூட இரண்டாவது அல்லது மூன்றாவது மிகப்பெரிய மாநிலமா இருக்கும் பீகார். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்திற்கு இவங்க அனு அனுமதிச்ச அந்த பிஎல்ஓக்களும் ரொம்ப கம்மி. அதுவும் ஜூலை முதல் செப்டம்பருக்குள்ள அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த ஃபைனல் எலக்டோரல் ரோல்ஸ் வந்துடும். ஆகஸ்ட் மாசத்துல டிராஃப்ட் எலக்டோரல் ரோல், அதாவது தற்காலிகமான எலக்டோரல் ரோல் ஃபைல் பண்ணி செப்டம்பர் இறுதிக்குள்ள ஃபைனல் ரோலையும் ஃபைல் பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு இரண்டு மாசம், ஒன்றரை மாசம், ரெண்டு மாசத்துக்குள்ள பீகார் போன்ற ஒரு பெரிய மாநிலத்துல கவர் பண்ணி இவங்களால மொத்த பேரையும் விசிட் பண்ண முடியாதுன்னு எதிர்கட்சிகள் ஒரு குறையும் சொல்றாங்க. இது தவிர இந்த சமயத்துல அங்க வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல முக்கியமான விஷயம் என்னன்னு நம்ம பார்ப்போம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி மூணு எலெக்ஷன் லிஸ்ட்ல உங்க பேர் இருந்துச்சுன்னா, ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜென்ரலா ஒரு பெரிய பாதிப்புகள் ஒன்றும் வரப்போறது இல்ல. இந்த ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் சேர்ந்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, பிறந்தவங்க பதினெட்டு வயசாயிருக்கும் இல்லையா, ரெண்டாயிரத்தி மூணு மூணுக்கு அப்புறம் பதினெட்டு வயசு பூர்த்தி செய்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பதினெட்டு வயசுக்கு வந்தவங்க எல்லாம் வந்து பதினோரு ஆவணங்கள் சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பர்த் சர்டிபிகேட், உங்களோட பாஸ்போர்ட்டு, இப்படி நிறைய பதினோரு ஆவணங்கள் சொல்றாங்க. உங்களோட மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட், நீங்க பரீட்சை எழுதுன இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா, டென்த் டுவெல்த் சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஏத்துக்கிறாங்க. ஒரு பதினோரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. இதுல சிக்கல் எங்க வருதுன்னா, இதுல ஆதார ஆதாரம் எல்லாத்துலயும் தலைக்கு மேல தூக்கி வைக்கிற இந்த அரசாங்கம் சேர்க்கல. அப்போ இதனால என்ன பண்ணுதுன்னா, அந்த ஸ்பெஷல் ரிவிஷன் நடக்குது. நடந்து என்ன விளைவு வருதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் இந்த லோக்சபா எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் நபர்களை, ஓட்டர்களை வெளியேற்றிடுறாங்க. எதிர்கட்சிகள்லாம் குய்யோ முறையோன்னு கத்துறாங்க. என்ன சொல்லி வெளியேற்றுறீங்கன்னா, வழக்கம் போல வழக்கம் போல ஒரு விஷயத்தை நீங்க இந்தியாவில என்ன நடந்தாலும் தெரிஞ்சுக்கலாம், வெளிப்படைத்தன்மை இருக்காது. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வெளியேற்றிட்டோன்னு மட்டும் தான் சொல்றாங்களே தவிர அதை குறித்து எந்த ஒரு விரிவான டீட்டெயிலும் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல இல்ல. நீக்கினவனுக்கு என்ன காரணம் சொல்லி நீக்கிறானோ அவனுக்கு தெரியாது. இந்த சூழ்நிலையில எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகுறாங்க.
அப்போ சுப்ரீம் கோர்ட் இது கேட்கும் போது என்ன அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீ நீக்கி இருக்கிறிய, என்ன காரணம் சொல்லி நீக்கி இருக்கிறேன்னு பார்த்தா வெப்சைட்ல ஒண்ணுமே இல்லை. அப்போ ஒவ்வொரு பேரு அவனுக்கான என்ன காரணம் சொல்லி நீக்கியிருக்கேன்னு வெப்சைட்ல போடணும்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறமா அப்புறமா தான் இந்த எலெக்ஷன் கமிஷன் அதை போடுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லி இடைக்காலமா என்ன சொல்லியிருக்கு, ஆதார் கொடுத்தவங்க நீங்க வாங்கி வச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனா எலெக்ஷன் கமிஷன் சொன்னா, சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் நாங்க வாங்கி வச்சுக்குவோம், பட் ரெண்டாயிரத்தி மூணுல பின்னாடி நீங்க பிறந்திருந்தீங்கன்னா நீங்க இந்த ஒண்ணுல முதல் பதினோரு டாக்குமெண்ட்ல ஒண்ணு கொடுத்தா தான் உங்களை சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் நிலுவையில இருக்கு. ஆனா இதுல பாருங்க, இதுல மிக ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, குறிப்பா எல்லா அரசும், குறிப்பா இந்த மத்திய அரசு ரொம்ப அப்படி பண்ணுது. உங்களால நீதிமன்றத்தை அணுகி ரெமெடி பண்ணணும், ரெமெடின்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்கு தீர்வு கிடைக்க காலம் கொடுக்காம எல்லா விஷயத்தையும் கடை கடை முடிச்சிடுறது. அது முடிக்கும் போது நீங்க போயிட்டு வரதுக்குள்ள இடைக்கால மனு வரக்குள்ளயும் அந்த காரியம் என்ன காரியத்துக்காக நீங்க போனீங்க அதே நடந்து முடிஞ்சிடும். அப்ப அது இன்ஃபிளக்சுவேஷன் சொல்லிடுறாங்க. அது இனிமேல் அதை பத்தி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நடக்கிற சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளி விட்டுறாங்க. ஏன்னு பாருங்க, ஆகஸ்ட்ல அந்த டிராஃப்ட் ரோல் நாங்க ஃபைனலைஸ் பண்ணுவோம்னு ரிலீஸ் பண்றாங்க. செப்டம்பர் ரெண்டுக்குள்ள ஃபைனல் ரோல் வந்துருது. இப்போ டிராஃப்ட் ரோல்ல என்ன சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு, நீங்க வந்து உங்க பேர் இல்லைன்னா நீங்க மறுபடியும் ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்க, அப்பீல் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அப்பீல் நீங்க சப்மிட் பண்றீங்க. ஃபைனல் ரோல் எப்ப தான் வரும்? செப்டம்பர் முப்பது தான் வரும். அப்ப அதுல உங்க பேர் சேர்த்திருக்கான்னு தெரியிருக்கும். செப்டம்பர் முப்பதாயிரம். அக்டோபர்லயோ நவம்பர்லயோ பீகார் எலெக்ஷன் வந்துடும். இதுக்கு முன்னாடி நீங்க குய்யோ முறையோன்னு கத்திட்டு போனீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க கேஸ் நடந்துச்சுன்னா உங்க எடுத்து அதை ஃபைனல் ஆர்டர் பாஸ் பண்ண முடிந்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் மத்திய அரசாங்கமாகட்டும் எந்த அரசாங்கம் சொல்றது ஒண்ணுதான், ஒரு காலக்கெடு மக்களுக்கு கொடுங்க. வழக்கம் போல எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு போயிருவீங்க. ஆனா இது சாதாரண விஷயம் கிடையாது. எங்களுக்கு ஈனாவானா இந்திய வாக்காளன் இழிச்ச வாயன், அவனுக்கு இருக்கிற ஒரே உரிமை இந்த ஓட்டு தான். இந்த வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க நாங்க மாநிலங்களவைக்கும், அதாவது சட்டப்பேரவைக்கும் மக்களவைக்கும் போடுற ஓட்டு மட்டும்தான் என் கையில இருக்க ஒரே மிச்சம். வேற எல்லாத்தையும் கிடையாது. எல்லாத்தையும் புடுங்கிட்டீங்க, அதையும் புடுங்காதீங்கன்னு தான் கேட்கிறோம். நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இது நீங்க உங்க உங்களோட உங்களோட தரப்பு நியாயம் இல்லைன்னு ஏன் நிறைய பேர் வாதாடுறாங்கன்னா அது காரணம் அதுதான். எல்லாத்தையுமே அவசர அவசரமா புட்டு புடிச்சு தபால் தள்ளி விட்டுறது. அப்படி நீங்க பண்ணும்போது உங்க மேல ஒரு குற்றம் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது ஆங்கிலத்துல நீங்க இதை நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கலாம், Caesar's wife should be above suspicion அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சீசருடைய மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவரா இருக்க வேண்டுமா, சந்தேகம் கூட படாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு. எலெக்ஷன் கமிஷன்ன்றது ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடி. நீங்க எப்படி காரியங்கள் செய்யணும், உங்களுக்கு மக்கள் நலனை பாதுகாக்கிற முன்னிலை வச்சு தான் நீங்க காரியங்கள் செய்யணும். ஆனா நீங்க இந்த செய்த காரியம் அப்படி இருக்கிற மாதிரி மக்களுக்கு தெரியல. எடுத்தமா ஜூலைல எடுத்தமா செப்டம்பருக்குள்ள முடிச்சோமா அப்படின்னா என்ன மாதிரி நடந்திருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா பீகாருங்கிறது கிட்டத்தட்ட ஏழு கோடி எட்டு கோடிக்கு மேல வாக்காளர்கள் உள்ளதை நீங்க நாற்பதாயிரம் பேரை வச்சு எடுத்துட்டீங்களா, அது இந்த மழை காலத்துலங்கிறது சரி எப்படியோ பண்ணிட்டீங்க, அது நீங்க பண்ணிட்டீங்கன்னு நாங்க ஒத்துக்கிட்டாலும் எந்த மாதிரி நடந்திருக்குங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. எப்படி பண்ணியிருக்க முடியும்? அது மட்டும் இல்ல, நீங்க சொல்றீங்க இந்த ஆவணம் இந்த ஆவணம்னு ஒரு பதினோரு ஆவணம் கொடுக்குறாங்க. பீகார் வந்து வெறும் படிப்பறிவு இல்லாத ஒரு மாநிலம். அதாவது ஒரு ஆர்கியூ பண்ணும்போது ஒரு வழக்கறிஞர் சொல்றாரு, மூணு பர்சன்டேஜ் மக்கள்கிட்ட தான் பர்த் சர்டிபிகேட் இருக்குதுன்றார், மூன்று நாலு சதவீதம் மக்கள்கிட்ட தான் பர்த் சர்டிபிகேட் இருக்குன்றார். அதே ஒரு ஆவணமா கொடுத்துருக்கீங்க. அதுலயும் மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட், டுவெல்த் சர்டிபிகேட் எத்தனை பேர் பீகார்ல படிக்காதவங்களா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அப்போ இதெல்லாம் இந்த ஆவணங்கள்லாம் பீகார் போன்ற எழுத்தறிவுல பின்பற்ற பின்னால உள்ள ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க கூடாது, அது நிறைய பேர்ட்ட இருக்காதுன்னு அவங்க வாதிடுறாங்க. ஆதாரம் ஏத்துக்கணும்னு அவங்க சொல்றதுக்குள்ள காரணம். அது மட்டும் இல்லாம அவங்க இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் ரூல்ஸ் படி யாரெல்லாம் எலெக்ஷன்ல ஓட்டு போடலாங்கிறதுல ஒரு இந்திய குடிமகன்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பா இருக்கு. எலெக்ஷன்ல நிக்கிறவங்க, எலெக்ஷன்ல ஓட்டு போடுறவங்க ஒரு இந்திய குடிமகனா இருக்கணுங்கிறது அது ஒரு சரத், ஒரு கண்டிஷன், ஒரு ஒரு முக்கியமான கட்டாயமான ஒரு நிபந்தனை. அதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணாதான் நீங்க ஓட்டு போட முடியும், அது கரெக்ட். ஆனால் போன எலெக்ஷன்ல நான் ஓட்டு போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க, புதுசா சேர்க்கிறவங்களுக்கு இது பாக்குறது பல பல வேற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை எலெக்ஷன்ல நான் ஓட்டு போட்டு இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்க நீக்கினீங்கன்னா என்ன, இது சரியா தவறான்னு ஏன் சொல்ல வர்றோம்னா, ஒரு மனுஷனோட எலெக்ஷன் கமிஷனோட வேலை என்ன, ஓட்டரா இருக்கணுங்கிறத பாக்குறதா எலெக்ஷன் கமிஷனோட வேலை. ஒரு மனிதன் இந்தியாவோட குடிமகனா இல்லையாங்கிற டிட்டர்மின் பண்ண வேண்டிய உரிமை எலெக்ஷன் கமிஷன் கிடையாது. அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட், உங்க டிபார்ட்மெண்ட்ல வராது. நீங்க ஓட்டு போட உரிமை உண்டான்னு மட்டும் தான் பார்க்கணும். அந்த உரிமையை நீங்க ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க ஒருத்தருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்ப இருபத்தஞ்சுல எடுக்கிறீங்கன்னா கரெக்டா என்ன பண்ணி இருந்திருக்கணும், அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அதை நிரூபிக்க வேண்டிய கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இருந்திருக்கணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஓட்டர் தள்ள தூக்கி போட்டாங்க. நீ வந்து நீ ஓட்டர் நிரூபிச்சுட்டு போ, அது தவறு. நீ அவனை ஓட்டு போட விட்டுட்ட, விட்டுட்டு அவன்கிட்ட இருந்து கொடுக்கப்பட்ட ஒரு உரிமையை நீ பறிக்கணும்னா அவனுக்கு நீ என்ன பண்ணணும், ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் அனுப்பி, இந்த மாதிரி போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்க, இந்த மாதிரி இந்த எலெக்ஷன்ல உனக்கு ஓட்டு போட உரிமை இல்ல, அது உனக்கு உரிமை இருந்துச்சுன்னா நீ என்ன வந்து பாரு, ஷோ காஸ் நோட்டீஸ் அனுப்பி ப்ரொசீடிங்ஸ் நடத்தி தான் அவன் பேர் எடுக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்கன்னா தாங்க செய்ய வேண்டிய கடமையை மக்கள் மேல தள்ளிட்டு உடனே பேர் எடுத்துடுறாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான முறையா இருக்க முடியாது. புதுசா வர்ற ஓட்டே போடாத ஒருத்தர் நீங்க சேர்க்கிறீங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன். எலக்டோரல் லிஸ்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஓட் லிஸ்ட்ல இருந்தவங்களை இப்போ நீங்க நீக்கினீங்கன்னா, இப்போ நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிறீங்கன்னா, அதை நீங்க சேர்த்தது தவறுங்கிற பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் உங்க தலையில தான் இருக்கு. ஏன்னா நீங்க தான் சேர்த்திருக்கீங்க, அவனா எடுத்த ஓட்டு பேர்ல சேர்க்கல. நீங்க ஒரு அறுபத்தி லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை இவன் கொடுத்ததெல்லாம் சரியா இருக்கு, இவனா வாக்காளர் பட்டியல் சேர்த்துறேன்னு சேர்த்துட்டீங்க. இப்போ நீக்கணும்னா அதற்கான காரணம் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு தான் இருக்கே தவிர அந்த மக்களுக்கு கிடையாது. ஆனா அது எதுவுமே சொல்லாம சும்மா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டோம்னு சொல்லி நீங்க பேரை எடுத்துடுறீங்க. இது சரியா தவறா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் மேல ஏன் சந்தேகம் வருதுன்னா, அதுக்கு நீங்க இந்த விஷயத்தோட வழக்கம் போல சொல்லுவேன், நதிமூல ரிஷி மூலத்தை பார்க்கணும்.
சரி, இப்ப இருக்க எலெக்ஷன் கமிஷன் யார்? ஞானேஷ்குமார் அப்படிங்கிறவர் தான் இப்ப இருக்கிற எலெக்ஷன் கமிஷனர். இப்ப ஆளுங்கட்சியான பிஜேபியோட வாதம் என்னன்னா, இது ஒரு constitutional body, independent constitutional body. Congress அதை குறை சொல்லுது, எதிர்கட்சிகள்லாம் குறை சொல்றாங்கன்னு சொல்றது அவங்களோட வாதம். சரி, இது இண்டிபெண்டன்ட் கான்ஸ்டிடியூஷனல் பாடியா நம்ம பார்க்கலாம். முன்னாடி ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, union ministry headed by prime minister சொல்லுவாங்க. பிரைம் மினிஸ்டருக்கும் யூனியன் மத்திய அமைச்சரவையும் பிரைம் மினிஸ்டர் யாரை கை காமிக்கிறாங்க, பிரசிடென்ட் கையெழுத்து போடுவார், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆயிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க அந்த காலங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகள்லாம் பூத் கேப்சரிங் இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். எலெக்ஷன் கமிஷன் வந்து பல் புடுங்குன பாம்பாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் மாத்தி அதோட பவரை என்னன்னு காமிச்ச ஒரு நபர்னா டி என் சேஷன் ஒரு எலெக்ஷன் கமிஷன் வந்தாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷனுக்கு இவ்வளவு பவரா அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் மக்கள் உன்னிப்பா எலெக்ஷன் கமிஷன், மீடியாவும் வளருது, உன்னிப்பா எலெக்ஷன் கமிஷன் கமிஷனை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எலெக்ஷன் கமிஷனர் எப்படி தேர்ந்தெடுக்கணும் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு போடுது. அனு அனுப் அப்படிங்கிற ஒரு கேஸ்ல ஒரு தீர்ப்பு போடுது. என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னா, ஒரு மூணு பேர் கொண்ட கமிட்டி தான் இந்த எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. யார் அந்த மூணு பேர்? முதலாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, ரெண்டாவது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், அதாவது எதிர்கட்சி தலைவர், மூன்றாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. ஏன் கொண்டு வர்றாங்கன்னா, ஒன்னு ஆளும் கட்சி ஆளும் கூட்டமைப்பின் தலைவர், இன்னொன்னு எதிர்கட்சி அல்லது எதிர்கட்சிகளின் சார்பாக ஒரு தலைவர். சரிங்களா? இவங்க ரெண்டு பேருமே அவங்கவங்களோட இன்ட்ரெஸ்ட் தான் பார்ப்பாங்க, அவங்கவங்களோட இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் பார்ப்பாங்க. மூணாவதா ஒரு நியூட்ரல் பர்சன், நடுநிலையான ஒரு மனுஷன் வேணும், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வந்து இவங்க மூணு பேர்ல யார் மெஜாரிட்டியோ அவர் தான் எலெக்ஷன் கமிஷனரா போடணும்னு ஜட்மெண்ட் சொல்லுது. அதான் சரியான விதமாவும் இருக்கும். இல்லைன்னா கண்ட கண்டவங்களாம் அந்த அவனுக்கு வேண்டப்பட்டவன போஸ்ட் போட்டுட்டு இவங்க சொல்றதான் கேட்டு அவங்க செய்வாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு தீர்ப்பு வருது. ஆனா இதை ஓவர் ரைட் பண்ணி என்ன கொண்டு வந்துடுறாங்கன்னா, நம்ம மத்திய அரசு சீஃப் ஜஸ்டிஸை வெளியில தள்ளிடுறாங்க. தள்ளிட்டு மூன்று பேர் கொண்ட கமிட்டி யாரா இருக்குமா, ஒன்னு பிரைம் மினிஸ்டரா, இன்னொன்னு லீடர் ஆஃப் ஆப்போசிஷனா, இன்னொன்னு ஒரு யூனியன் மினிஸ்டரா இருக்கும், அதான் மத்திய அமைச்சர்ன்றாங்க. அப்போ ஆளுங்கட்சிக்கு two is to one majority கிடைச்சி போயிருது. அவங்க யாரை நினைச்சாங்களோ அவங்க எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணிடலாம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற அந்த அப்பாயின்மெண்ட். இப்படி அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர் தான் இப்ப இருக்கிற ஞானேஷ்குமாருங்கிற எலெக்ஷன் கமிஷனர். அவரோட அப்பாயின்மெண்டே தப்புன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. இந்த வழக்கு நிலுவை அப்பாயின்ட் பண்ணதே தப்பு, சீஃப் ஜஸ்டிஸை வெளியில விட்டு. இந்த கேஸ்ல பாத்துட்டீங்கன்னா, ஒன்று பிரைம் மினிஸ்டர், அதாவது திரு நரேந்திர நம்ம நம்முடைய பிரதமர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், இரண்டாவது எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள், மூணாவதா இந்த இடத்துல யார் இருக்கிறாங்க, யூனியன் மினிஸ்டர்ங்கிற இடத்துல திரு அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் இருக்கிறார். இவங்க மூணு பேர் சேர்ந்து செலக்ட் பண்ணக்கூடிய அந்த மீட்டிங்ல நான் என்ன சொன்னாலும் எடுபடக்கூடாதுன்னு நினைச்சு பண்ணாரா என்ன பண்ணாருன்னு தெரியல. எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய ஆட்சேபனைகள்லாம் எழுத்து மூலமா தெரிவிச்சு கொடுத்துட்டு வெளியில வந்துடுறாரு. வழக்கம் போல ஆளுங்கட்சியில மற்ற ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஞானேஷ்குமார் அப்பாயின்ட் பண்ணிடுறாங்க. அதனாலதான் இந்த ஞானேஷ்குமாரோட அப்பாயின்மெண்டே வந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்பாயின்ட் மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் உடைய தீர்ப்பை தள்ளுபடி செய்யற மாதிரி இவங்க நடந்துகிட்டது வந்து தவறுன்னு சொல்லிதான் இப்ப அந்த வழக்கு ஞானேஷ்குமார் அப்பாயின்மெண்ட் தப்புன்னு சொல்ற வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில இருக்கு. இந்த பின்புலத்துலதான் எலெக்ஷன் கமிஷன் போட்ட இந்த சார் ரிவிஷனை எதிர்கட்சிகள் பாக்குறாங்க. அதாவது இது ஆளுங்கட்சிக்கு உதவக்கூடியதாக அவர் செய்த ஒரு சதியோன்னு கூட அவங்க பாக்குறாங்க. ஆனா நீங்க அது வெறுமனே அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல இன்னைக்கு அவர் தான் எலெக்ஷன் கமிஷனர். அப்போ அவர் அவர் செய்த அந்த நடவடிக்கையை நீங்க சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க கொஸ்டின் பண்ண முடியும். இதுல எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, ஆதாரை எடுத்துட்டாங்க. உண்மைதான், ஆதார் கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, ஓட்டர் ஐடி, இது மூணுமே வந்து அந்த பதினோரு டாக்குமெண்ட்ல இல்ல. எனக்கு தெரிஞ்சு நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்திய குடிமகன்கிறதுக்கு உங்களுக்கு ஒரே ஆதார் ரேஷன் கார்டு மட்டும்தான், வேற கார்டு கிடையாது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் அதுக்கு கார்டு, இதுக்கு கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டுன்னு ஒரு கார்டு வைக்கிறதுக்கே நீங்க தனியா ஒரு அலமாரி வைக்கணும். அது குறிப்பா இந்த கவர்மெண்ட்டுக்கு நீங்க கண்டிப்பா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாராட்டு தெரிவிச்சாகணும். மக்கள்லாம் கார்டை பாதுகாக்கிறதுலயே கவனமா இருக்கணும், வேற எதையும் சிந்திச்சிடக்கூடாத அளவுக்கு கார்டு கொடுத்துட்டாங்க. இது கார்டு கொடுத்ததுதான் முடிச்சது போச்சுன்னா பரவாயில்ல. ஆதார் உனக்கு ஆதார் அதோட என்ன, ஆதார் இதோட என்ன, உங்க பேங்கோட நீங்க ஆதார் வந்து நீங்க உங்க பேன் கார்டோட நீங்க ஆதார் இதோட நீங்க பாஸ்போர்ட் நீங்க ஆதார் டூ வீலரோட நீங்க எல்லாத்தோடய ஆதார் நீங்க. ஆனா ஆதார் வந்து நாங்க ஓட்டுக்கு மட்டும் நாங்க ஒத்துக்க மாட்டோம். சரி, ஓட்டுக்கு ஒத்துக்க மாட்டோம், உங்களுக்கு ஆயிரங்க. அப்ப என்னத்துக்கு எங்களை ஆதார் கார்டு வாங்கி எல்லாத்தையும் இணைக்க சொன்னேன்? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. ஆதார் அவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் இல்லைன்னா ஆதாரை எதுக்கியா மத்தவங்களோட இணைக்க சொல்றீங்க? டேட்டா ப்ரொடெக்ஷன் இருக்கும் இல்லையா? உங்க டேட்டா ப்ரொடெக்ஷன் எந்த லட்சணத்துல இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஒண்ணுமே எங்கேயும் உருப்படியா இருக்க போறது கிடையாது. நாங்க ஆதார் உங்கள்ட்ட என்ன நம்பி கொடுக்குறோம், நீங்க அந்த எங்களோட எங்களோட எல்லா விஷயங்களும் பத்திரமாக பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறீங்க. அந்த ஆதார் டீட்டெயில் எங்க ஸ்டோர் ஆயிருக்கு? இந்தியாலயா வெளிநாட்டிலேயா? இது லீக் ஆகுதுன்னு உங்களால என்ன கேரண்டி கொடுக்க முடியும்? லீக் ஆகாதுன்னு. இப்படி எல்லா லீக் ஆகிற விஷயத்துல எங்களோட எல்லா டீட்டெயிலும் கொண்டு இணைச்சு வச்சிருக்கீங்க. பேங்க்ல இருந்து எந்திக்கிறதுல இருந்து உட்கார்ல இருந்து பிறந்ததுல இருந்து எல்லாத்தையும் நீங்க அதுல சேர்த்துருவீங்க ஆதார்ல. ஆனா ஓட்டு போடுற லிஸ்டுக்கு மட்டும் அதை எடுக்க மாட்டீங்கன்னா நான் என்ன சொல்றேன், ஆதாரம் எடுங்க. என்ன உபயோகம் ஆதாருக்கு? வர்ற காசெல்லாம் ஆதார் பார்த்து பேங்க்லோட தான் அனுப்புவோம், அப்படி பண்ணாதான் அனுப்புவோம், இப்படி பண்ணாதான் அனுப்புவோம். சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் எல்லாத்துக்கும் நீங்க ஆதாரம் கேட்கறீங்க. எங்க போங்க ஆதார் ஆதார்ன்றீங்க. ஆனா அந்த ஓட்டு எடுப்புக்கு மட்டும் உங்களுக்கு ஆதார், ஓட்டு லிஸ்ட்ல மட்டும் உங்களுக்கு ஆதார் செல்லாது அப்படின்றீங்க நீங்க. சரி, என்னவோ அதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுத்துட்டு போங்க. இப்படி அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் பீகார்ல இன்றைக்கு பேரிழந்து வாக்காளர் பட்டியல இருந்து பேரிழந்து நிக்கிறாங்க.
அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு காரணம் என்னன்னா, பீகார் ஒரு வறுமையான ஒரு மாநிலம், நிறைய பேர் வெளியூருக்கு வேலை பண்ண போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா நீக்கப்பட்ட லிஸ்ட்ல அறுபத்தஞ்சு லட்சத்துல பெண்கள் பேர் தான் நிறைய இருக்கான். உங்களுக்கே தெரியும், பெண்கள் அவ்வளவு வெளில வேலைக்கு போக மாட்டாங்க, ஆண்கள் தான் வெளில வேலை போயிருப்பாங்க. இதுலயும் ஒரு வருத்தத்துக்கு ஒரு விஷயத்தை பாருங்க, பீகார்ல இருந்து ஒருத்தன் வெளியில வேலைக்கு வர்றான்னா அவன் திருப்பி பீகாருக்குள் போய் அவன் குடும்பம் எல்லாம் பீகார்ல இருக்கும் போது நீங்க அவனுக்கு ஓட்டு பீகார்ல தான் கொடுக்கணும். ஏன்னா அவன் அவன் தன்னோட குடும்பம் வாழணும்னு நினைக்கிறது பீகார்ல தான். அந்த ஓட்டை நீங்க அவனுக்கு பீகாருக்கு தான் கொடுக்கணும். அவனை கொண்டு அவன் அவன் திரு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கான், அவன் கேரளாக்கு கேரளா நீங்க ஓட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா அவன் தன் வாழ்நாளில் எந்த இடத்துல அரசியல் அவனுக்கு பாதிக்குதுன்னா அவன் குடும்பம் எங்க இருக்கோ அங்க அரசியல் எல்லாம் பாதிக்குது. அவன் அங்கதான் வாக்காளரா அவன் இருக்கணும். அந்த உரிமையை அவனுக்கு கொடுக்கணும். நீங்க எடுக்கக்கூடாது. நீங்க ஓட்டு எடுக்கும்போது குடும்பம் அங்க இருக்கு, அவன் மட்டும் இங்க எல்லாம் பேர் எடுக்கக்கூடாது, நியாயம் கிடையாது. ஏன்னா தான் குடும்பத்தையும் தன்னோட கனவுகளையும் அந்த அந்த மாநிலத்துல தான் வச்சிருக்கான். அதனால அந்த மாநிலத்துல என்ன மாதிரி அரசு வரணுங்கிற உரிமை அவனுக்கும் இருக்கும். அவன் வேற, நீங்க பண்ண தவறுனால அங்க பொழைக்க முடியாம வேற ஊருக்கு வந்திருக்கான். அவன் பண்ண தப்பா? பீகார்ல ஒழுங்கா வேலை நீங்க கொடுத்தீங்க, ஏன் அவன் வெளில போறான்? நீங்க அவனை பீகார்ல தெருவுல வச்சதுனாலதான் அவன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் சந்தோஷமா வர்றான். உங்க தவறுனால அவனை நீங்க பீகார் விட்டு அடிச்சு துரத்திட்டு அவனுக்கு பீகார்லயும் ஓட்டு இல்லைன்னு சொல்றது மிக தவறான ஒரு விஷயம். வரும்போது தயவு செய்து நீங்க எடுத்திருந்தீங்கன்னா மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அங்கிருந்து கிளம்பி வரணும், அவங்களுக்கு அங்கேயே ஓட்டு கொடுங்க. இதுக்கு பின்னால இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீங்க நீக்கிட்டீங்களே, உடனே மத்த ஸ்டேட்ல இருந்து ஒரு விஷயம் பயம் வருது. ஏன்னா எடுத்தவனை தூக்கி இங்கே சேர்த்து விட்டுருவானு ஒரு பயம், நியாயமான ஒரு பயம் தான். நீங்க எடுக்கிறதுக்கு எப்படி யோசிக்கலையோ அதே மாதிரி ஒருத்தரை சேர்க்கறதுக்கும் நீங்க யோசிக்க மாட்டீங்கிறதா எல்லாரோட பயமும் இருக்கு. பாருங்க, தமிழ்நாட்டுல பத்து லட்சம் முப்பது லட்சம் பேர் வேலைக்கு வர்றாங்க, அவன் இங்கதான் வந்திருப்பான், குடும்பம் அங்கதான் இருக்கும், அவனை இங்க சேர்த்து விட்டீங்கன்னா அது தவறு. மைக்ரண்ட் ஒர்க்கர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாலும் நீங்க அவன் எந்த மாநிலத்தில் பிறந்து அவன் குடும்பம் எந்த மாநிலத்தில் இருக்குதோ அங்கே அவனுக்கு ஓட்டு கொடுங்க. தயவு செய்து அவங்க இல்லைங்கிறதுக்காக மட்டும் எடுக்காதீங்க. ஆர்டினரிலி ரெசிடென்டா நீங்க அதுல அப்படித்தான் நீங்க இன்டர்பிரேட் பண்ணணும். இது ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து அறுபத்தி லட்சம் பேருக்கு எத்தனை பேருக்கு பொருந்தும் தெரியாது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் எதுக்கு அவங்க பேர் காரணம், எந்த காரணத்துக்கு அவங்க பேர் நீக்கப்பட்டிருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு அப்புறம் அவங்க போட்டிருக்காங்க. இப்ப எல்லாரும் தங்களோட அப்பீல் கொடுத்துட்டு இருக்காங்க, எங்களையும் சேர்க்கணும்னு சொல்லி இந்த மனுவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, எல்லா அரசியல் கட்சியும் நாங்க இத்தனை பேர் கொடுத்துருக்கோம், இத்தனை பேருக்கு மனு கொடுத்துருக்கோம்னு சொல்லும் போது எலெக்ஷன் கமிஷன் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அது உண்மையா பொய்யா நம்ம பேசக்கூடிய நிலைமை இல்லை. இருந்தாலும் யாருமே கொடுக்கல அப்படின்றாங்க. யாருமே கொடுக்கல நீங்க எப்படி சொல்லுவீங்க? அப்போ வாக்காளர் டிஸ்என்ஃபிரான்சைசிங் ஒரு ஜனநாயகத்தில் மிக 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 மோசமான குற்றம் என்னன்னு நினைச்சீங்கன்னா கொலையோ கொள்ளையோ கொள்ளையடிப்பதோ ஃப்ராடோ ஏமாத்துறதோ கரப்ஷனோ கிடையாது. ஒரு ஜனநாயகத்துக்கு மிக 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 தண்டிக்கக்கூடிய குற்றம் ஒரு வாக்காளரின் வாக்கை பறிப்பதுதான். அதை நீங்க பண்ணீங்கன்னா உங்களை குற்றவாளின்னு தான் நாங்க பேச முடியும். ஏன்னா எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே உரிமை அந்த வாக்கு தான். அதை நீங்க பறிக்காதீங்க. பறிச்சீங்கன்னா கரெக்டான முறையில பறிங்க, காரணங்கள் சொல்லி பறிங்க. அது மட்டும் இல்ல, என்னோட கருத்துப்படி ஏற்கனவே ஓட்டு போட்டோன்ற நீங்க ஓட்டை பறிக்கிறீங்கன்னா அது நீங்க பண்ணது முதல்ல தப்புன்னு அதை சட்டப்படி என்ன நடவடிக்கை நோட்டீஸ்லாம் அனுப்பி என்ன பண்ணுமோ அதை படி பண்ணுங்க. சும்மா அந்த லிஸ்ட்ல இருந்து பேர் எடுத்து உடனே எலெக்ஷன் நடத்திட்டு போயிடாதீங்க. இது ரொம்ப தவறு. நீங்க எலெக்ஷன் கமிஷனர் எப்படி அப்பாயிண்ட் பண்ணுங்கிற முறையே வயலேட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. அதுலயே எலெக்ஷன் கமிஷனோட பேர் பயங்கரமா ஒரு கேள்விக்குறியா இருக்க சூழ்நிலையில இப்படிப்பட்ட காரியங்களை பண்ணாதீங்க. மக்களுக்கு நீங்க அரசியல் கட்சி எந்த கட்சியா வந்துட்டு போங்க, தயவு செய்து எங்களுக்கு எங்களோட ஓட்டை கொடுங்க. அவ்வளவுதான் நாங்க உங்ககிட்ட கேட்கறோம். இதுக்கு மேல எதுவும் கேட்க போறது கிடையாது. செப்டம்பர் மாத இறுதியில இறுதி இப்போ இப்போ எல்லாம் வரிசையா போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்ளிகேஷன். இதுல எத்தனை பேரை சேர்ப்பாங்களோ எத்தனை பேரை எடுப்பாங்களோ தெரியாது. செப்டம்பர் மாத இறுதியில உங்களுக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட் வரும். சரி, அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட் முடிஞ்ச உடனே அக்டோபர்லயோ நவம்பர்லயோ எலெக்ஷன் வரும். எத்தனை காலம் இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. மக்களை ஏன் பில்லர் டு போஸ்ட் ஆங்கிலத்தில் வார்த்தை, அங்கேயும் தெரு தெருவா அலைய விடுறதே உங்களுக்கு வேலையா போச்சு. தயவு செய்து பண்ணாதீங்க. மக்களாகிய நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம், அட்லீஸ்ட் எங்களை ஓட்டாச்சு போட விடுங்க. ஓட்டு எங்கிட்ட இருந்து பறிக்காதீங்க. இதை மட்டும்தான் கேட்கிறோம். எங்க ஓட்டு மாற்றம் கொண்டு வருமா எங்களுக்கு தெரியாது, ஆனா அந்த ஓட்டு போட்டோங்கிற திருப்தியாச்சும் எங்களுக்கு கொடுங்க. எங்க வாக்குரிமைய சட்டத்தின் கூறப்பட்ட முறைமை, சரியான முறைமை, அதாவது நோட்டீஸ் அனுப்பி பேர் எடுக்கணும், நோட்டீஸ் அனுப்பி அதுக்கு நான் கொடுக்குற விளக்கத்தை கன்சிடர் பண்ணி அந்த விளக்கத்தை நீ ஏன் தள்ளுபடி சொல்றேன்னு காரணமான காரணத்தை எனக்கு தனிப்பட்ட முறையில ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமா அனுப்பி நான் அதை பெற்றுக்கொண்டு அதுக்கு அப்பீல் செய்யணும்னு அந்த உரிமையை எனக்கு கொடுத்து காலம்லாம் கொடுத்து நீங்க பண்ணுங்க. உடனே உடனே பண்ணாதீங்க. இந்த சார் எக்ஸசைஸ் தவறுன்னு நான் சொல்லல, இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே நீங்க பண்ணிருக்கணும். எடுத்த கவுத்தன் டபால் டபால்னு பண்ணி உடனே ஒரு எலெக்ஷன் நடத்தும் போது உங்களோட உங்களோட இன்டென்ஷன் சொல்லுவாங்க. நீங்க உங்களோட நீங்க எதுக்காக செய்றீங்கிற ஒரு கேள்விக்குறியா தான் உங்க சந்தேகத்தோட தான் அதை நம்ம பார்க்க முடியும். சந்தேகம் இல்லாம பார்க்கவே அது முடியாது. அதனால இந்த பீகார் சார் எலெக்ஷன் கேஸ் இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல தான் இருக்கு. ஃபைனல் ரிசல்ட் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. இது ஒரு ஒரு இந்திய குடிமகனா என்னோட உள்ள குமுறல்களை சொல்றேன். இன்னைக்கு பீகாரை தொடங்கி இருக்கு, நாளைக்கு ஒவ்வொரு மாநிலங்களா வரும். இது எப்படி நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. தயவு செய்து இனி வரக்கூடிய மாநிலங்களாச்சும் ஒரு ஆறு மாசம் எட்டு மாசத்துக்கு முன்னாடி முடிங்க. முடிச்சு ஆறு எட்டு எட்டு மாசம் கொடுங்க. எங்களுக்கு எங்களோட உரிமை வேணும், எங்களோட வாக்கு வேணும். அந்த வாக்கு உரிமையை நீங்க எங்கிட்ட இருந்து பறிக்கும் போது சட்டப்படியான மேற்கூறிய அந்த உரிமை அந்த முறைப்படி பின்பற்ற பறிங்க. ஓட்டு போட்டவன்ட்டு இருந்தா ஓட்டை பறிக்கிறதுங்கிறது ஒரு மாபெரும் மிக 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 ஜனநாயகத்துல மிக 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 ஒரு முக்கியமான ஒரு காரியம். அதை நீங்க செய்றீங்க செய்றீங்கன்னா சட்டத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணி செய்யுங்க. எடுத்தவங்க உத்தன் செய்யாதீங்க. இந்த பீகார் சார் எக்ஸசைஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது நம்ம காத்திருந்து பார்ப்போம். பார்த்தா தான் நமக்கு அது தெரியும். மீண்டும் ஒரு முறை இந்த ஆதார் எதுக்குங்கிற ஒரு கேள்வியை தான் இந்த பீகார் சார் எக்ஸசைஸ் சார் காரணம் நம்ம கொண்டு வந்திருக்கு. ஆதார் ஒன்னத்துக்குமே தேவையில்லைன்னா எதுக்கு நீங்க ஆதாரம் கொடுக்குறீங்க? அடுத்து இன்னொரு நாலு கார்டை கொண்டு வருவீங்க. நீங்க எங்களுக்கு கொடுக்குற கார்டுகளை வைக்கிறதுக்காகவே நாங்க வீட்டுல ஒரு கபோர்டு வைக்கணும். அப்படி ஆயிப்போச்சு. இது எதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம், இதில் சேர்த்தோமா அதுல சேர்த்தோமான்னு யோசிக்கிறதுக்கு இன்னொரு பேப்பர் நோட் புக் போட்டு வச்சுக்கணும். மக்களை பாடாப்படுத்தாதீங்க. இந்த பீகார் சார் பட் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வழக்கம் போல நீதிமன்றங்கள் மேல நமக்கு பெரிய நம்பிக்கை உண்டு. டிஸ்என்ஃபிரான்சைஸ் பண்ணப்பட்ட ஓட்டர்கள், அதாவது வாக்கு பறிக்கப்பட்ட ஓட்டர்களுடைய பெயர் இன்னும் சேர்க்கப்படுமா, சேர்க்கப்பட்ட என்னென்ன காரணங்களால் சேர்க்கப்படும் அப்படின்னு வரலாற்றுல மிக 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 முக்கியமான ஒரு தருணத்துல நாம் நிக்கிறோம். ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமை, அடிப்படையில சாப்பாட்டோட முக்கியம் நான் சொல்றது, நான் குடிமகன் என்பதற்கான ஆதாரமே இந்த வாக்கெடுப்பு உரிமைதான். அதை குறிச்சு ஒரு சர்ச்சை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பே நான் கேட்கறதுலாம் ஒன்னே ஒண்ணு, எல்லா அரசியல் கட்சிகள்ட்டையும் தயவு செய்து ஈனாவானாவோட, அதாவது இந்திய வாக்காளனோட வாக்க பறிக்காதீங்க. எங்கள் வாக்கு எங்கள் உரிமை, அதை மட்டும் தயவு செய்து எங்கிட்ட இருந்து பறிக்காதீங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம்.